ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மன் அருள்வாள். அதுவும் குறிப்பாக ஆடி 18ஆம் நாள் அன்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. பொதுவாக விசேஷமான நாளில் செய்யும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் அந்த நாளில் உள்ள ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் செய்யக்கூடாது. எனவே காலை 7:45 முதல் 8:45 வரை மட்டுமே நல்ல நேரம் உள்ளது. மாலையில் 3:15 தொடங்கி 4:15 வரை நல்ல நேரம்.